போலீசார் தாக்கியதில் கோயில் காவலாளி அஜித்குமார் மரணமடைந்த வழக்கில் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை முடிவுகளில் அவரது உடலில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் காயம் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். Sivagangai மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தை சேர்ந்தவர் அஜித்குமார். அவர் அங்குள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த ஜூன் 27ஆம் தேதி கோயிலுக்கு வந்த பெண் பக்தர் ஒருவரது காரில் 10 பவுன் தங்க நகை திருட்டு போனது. இதுகுறித்து அஜித்குமாரை அழைத்து சென்று மானாமதுரை உட்கோட்ட தனிப்பிரிவு போலீசார் விசாரித்தனர். அப்போது அவரை கண்மூடித்தனமாக போலீசார் தாக்கியுள்ளனர். இதில் அஜித்குமார் உயிரிழந்தார். இதையடுத்து அவரை போலீசார் கடுமையாக தாக்கி கொலை செய்ததாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். மேலும் உடலை வாங்க மறுத்த அவர்களிடம் போலீசார் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசப்படுத்தினர். பின்னர் அஜித்குமார் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே இச்சம்பவம் குறித்து திருப்புவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தனிப்படை காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்த், ராமச்சந்திரன் ஆகிய 6 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய காவலர்கள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். Sivagangai மாவட்டத்தில் ஒரு வழக்கு குறித்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்பவரின் இறப்பு தொடர்பாக 6 காவலர்கள் உடனடியாக சம்பவம் நடந்த அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும், இந்த வழக்கில் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்தவுடன் இவ்வழக்கை கொலை வழக்காக சட்டப்பிரிவுகளில் உரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் விசாரணையின் போது அஜித்குமாரை போலீசார் கடுமையாக தாக்கியது பிரேத பரிசோதனை முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. அவரது உடலில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் காயம் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.